ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரெஸ்ட்டாரெண்ட் ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரைட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி இந்த மாதிரி இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டை போட்டுப்போம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸு அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு சிக்கன் நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். முட்டை சேர்க்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது இப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. பாருங்க, நல்லா ஊறிட்டு நம்ம ஒரு ட்ரிப் லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ இதை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். இதில் ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கத்தை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மேகி மசாலா சேர்த்துப்போம். ஒரு பாத்திரத்தை சின்ன இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக வத்தல் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து இப்படி மேட்டாவோட தூற்றி விட்டுருவோம். நம்மளுடைய சுவையான restaurant style chicken fried leg ready ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.